அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு நாம சம்வத்சரம், உத்தராயண புண்ணிய காலம், வசந்த ருது, வைகாசி மாதம் 11ஆம் தேதி, ஆங்கிலம் மே 25 ஞாயிற்றுக்கிழமை, தேய்பிறை திரையோதசி திதி பிற்பகல் 4 மணி அளவு வரை, அதன் பிறகு சதுர்த்தசி திதி. இன்றைக்கு அஸ்வினி நட்சத்திரம் முற்பகல் 11:15 மணி அளவு வரைக்கும், அதன் பிறகு பரணி நட்சத்திரம். இன்றைய நாம யோகம் சௌபாக்கியம். இன்றைக்கு வனிசை நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். இன்றைக்கான விசேஷம், இன்று சிவராத்திரி விரதம். சிவராத்திரி ஒவ்வொரு மாதமும் அமாவாசைக்கு முன்னதாக வரக்கூடிய நாள், அதாவது சதுர்த்தசி திதி, 14வது திதி சிவராத்திரி. 2 முறை சதுர்த்தசி திதி வரும். அமாவாசைக்கு முன்னதாக ஒன்று, பௌர்ணமிக்கு முன்னதாக ஒன்று. இதில் பௌர்ணமிக்கு முன்னதாக வரக்கூடியது வளர்பிறை சதுர்த்தசி. ஆனால் இந்த மாத சதுர்த்தசி விரதம், மாத சிவராத்திரி விரதம்னு சொல்லக்கூடியது தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தசி தான். இன்றைக்கு அந்த நாள் வந்திருக்கிறது. இதோடு சேர்ந்து இன்று ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறது. அதனால் நிறைய பேருக்கு வழிபாடு செய்வதற்கு வாய்ப்பு அதிகமாக கிடைக்கும். மற்ற நாள்கள்லாம் பணி நாட்களாக இருக்கும். அப்போ வேலை சும்மா இருக்கும், அந்த கோயிலுக்கு போகிறதுக்கான நேரம் ஒதுக்கு வர்றது கொஞ்சம் சிரமம். இன்றைய நாளில் அந்த நேரத்தை ஒதுக்க முடியும், ஆலயம் செல்ல முடியும், குடும்பத்தோடு சேர்ந்தும் கூட செல்ல முடியும். ஞாயிற்றுக்கிழமைன்னு சொன்னாலே இது மகத்துவமான நாள். வாரத்தின் முதல் நாள் தான் ஞாயிற்றுக்கிழமை. இது சூரியனுக்கான நாளாக இருக்கிறது. அந்த சூரியன் சிவனாகவும் நமக்கு இருக்கின்றார், விஷ்ணுவாகவும் இருக்கின்றார். சூரிய நாராயணன்னு சொல்லி நம்ம வழிபாடு செய்வோம், சிவசூரியன் அப்படின்னு சொல்லி நம்ம வழிபாடு செய்வோம். அதனால் ஞாயிற்றுக்கிழமையும் சிவராத்திரி விரதமும் சேர்ந்து வரக்கூடியது மிக விசேஷமான ஒன்று. இதில் நட்சத்திரம் பார்க்கும்போது இன்றைக்கு அஸ்வினி பரணியாக இருக்கிறது. அஸ்வினின்னு சொல்லக்கூடியது முதல் நட்சத்திரம் தான். முதல் நட்சத்திரம், முதல் கிழமை. அதில் நமக்கு பரம்பொருள் சிவபெருமானை வழிபடுவதற்கு ஒரு விரத நாள் வாய்த்திருக்கிறது. இந்த நாளை பயன்படுத்தி கொண்டு விரதம் இருந்து சிவபெருமானுடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமாக நாம் பெறுவோம். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலைகள். இன்றைய நாளிலே சந்திரன் மேஷராசியிலே சஞ்சரிக்கின்றார். ரிஷபத்திலே சூரியன் மற்றும் புதன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் அங்காரகன், சிம்மத்தில் கேது, கும்பராசியிலே ராகு, மீனத்திலே சுக்கிரன் மற்றும் சனியுடைய சஞ்சாரம் இருக்கின்றது. இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலனை பார்ப்போம்.
மேஷம். மேஷராசி அன்பர்களே, ராசியில் சந்திரன் இருக்கார். அதனால் இன்றைக்கு நீங்கள் சந்தோஷமாக சுகமாக இருப்பீங்க. சந்திரன்னு சொல்லக்கூடிய அந்த ஒருவர் மனோகாரகன்னு வர்ணிக்கப்படுகின்றார். அப்போ மனது அதிகமாக வேலை செய்யும், நிறைய எண்ணங்கள் மனதில் ஏற்பட்டு கொண்டு இருக்கும். அந்த சந்திரன் உங்கள் ராசிக்கு யாரோ நட்பானவரோ பகையானவரோ, அதாவது பகை வீடாக வருகின்றாரோ, உதாரணத்திற்கு மறைவிடத்திற்கு அதிபதி, ஆறாம் இடத்திற்கு அதிபதி, அஷ்டமாதிபதி, இப்படி இருந்தால் கொஞ்சம் அந்த சஞ்சலமான மனது ஏற்படும். ஆனால் உங்கள் ராசிக்கு அவர் சுகாதிபதியாக வர்றார். ஆனால் சந்தோஷமான எண்ணங்கள் மனதில் உண்டாகும். அவர் அஸ்வினி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார் முற்பகல் 11:30 மணி அளவு வரைக்கும். அதனால் அந்த கேதுவும் சந்திரனும் சேரும்போது என்ன ஆகும்னு சொன்னால் ஆன்மீக நாட்டம் உண்டாகும். இது நல்ல பலனாக கொள்ளலாம். இன்னொன்று, நிறைய பற்று இருக்கக்கூடியது குறையும். அது பொருள் பற்றாக இருக்கலாம், உலக பற்றாக இருக்கலாம், அந்த மாயைகள்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், சிற்றின்பங்கள்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், இதிலெல்லாம் பற்று குறையும். இப்படியாக இந்த நாள் உங்களுக்கு நல்வழியை தரக்கூடிய நாளாக இருக்கிறது. அஸ்வினி நட்சத்திரத்திலே பிறந்த அன்பர்களுக்கு இன்றைய நாளில் முற்பகல் 11:30 மணி அளவு வரைக்கும் நிதான போக்கு தேவை. காலையில் எழுந்ததிலிருந்து இன்றைய நாளில் நீங்கள் நமச்சிவாய மந்திரத்தை ஜபித்து கொண்டிருந்தால் போதுமானது, நற்பலனை பெறலாம். பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் தரக்கூடிய நன்னாளாக இந்த நாள் அமைகின்றது. கிருத்திகா நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாள் விசேஷமான ராஜயோகம் கிடைக்கக்கூடிய அளவிற்கு பலன் இருக்கிறது. நம்ம இருக்கக்கூடிய நிலை நம்முடைய தகுதிக்கும் கல்விக்கும் அனுபவத்திற்கும் பொருந்தாது. இன்னும் ஒரு படி பல படி மேலே உயரணும் அப்படின்ற எண்ணம் ஏற்படும். ஏற்பட்டவர்களுக்கு பலன் கிடைக்கும். ரிஷபம். ரிஷபராசி அன்பர்களே, இந்த நாள் செலவு செய்வதற்கான நாளாக உங்களுக்கு இருக்கின்றது. ராசிநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு 11ஆம் பாவத்தில் லாப ஆதாய ஸ்தானத்தில் ரொம்ப நாளாக இருக்கார். அதாவது உச்சபலம் பெற்றிருக்கார், கூட சனியோடு சேர்ந்திருக்கார். அப்போ உங்களுக்கு ஏதோ பொருள் வரவு வந்து இருக்கும், கையில் பணம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதை செலவு செய்கிறதுக்கான திட்டங்களை இன்றைக்கு நீங்கள் தீட்டலாம். என்னென்ன செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது, செலவுன்னு சொல்லும்போது ஆன்மீக செலவுன்னு ஒன்று இருக்குது, உங்களுடைய குடும்பத்திற்காக செய்யக்கூடிய செலவு ஒன்று இருக்குது, உங்களுக்கென்று பர்சனலாக சுய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய செலவு இருக்கிறது. இதில் சுய தேவைகளை இன்றைக்கு நீங்கள் பூர்த்தி செய்து கொள்ளலாம். 12ஆம் இடத்துல சந்திரன் இருக்கும்போது முற்பகல் 11:30 மணி அளவுக்கு பிறகு சுக்கிரன் சாரத்தை பெறுகின்றார். சுக்கிரன் தான் உங்கள் ராசிக்கு அதிபதி, அவர் தான் உச்சத்தில் 11ஆம் இடத்துல இருக்கிறப்போ உங்களுக்கு பிடிச்ச பொருட்களை வாங்கலாம், ஆடை ஆபரணங்கள் வாங்கலாம், வாகனம் வாங்குவது பற்றி, வீடு வாங்குவது பற்றி சிந்திக்கலாம். இப்படி உங்களுடைய சுய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம். அதற்கு அடுத்ததாக இன்றைய நாளில் பயணங்கள் மேற்கொள்வது, இன்றைய நாளில் எதிர்காலத்தில் நீங்கள் அடைய வேண்டிய இலக்கை பற்றி தீர்மானிப்பது, இதுவெல்லாம் உங்களுக்கு அனுகூலமாக சாதகமாக இருக்கின்றது. கிருத்திகை நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாளாக இன்றைய நாளில் இருக்கும். தொலைந்தது, கைவிட்டு போனது மீண்டும் கிடைக்கக்கூடிய அம்சம். பெரிய பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவது. ஏதோ ஒரு உடல் பரிசோதனை செய்திருக்கிறீர்கள், இன்றைக்கு உங்களுக்கு ஒரு ரிசல்ட் வரணும்னு சொன்னால் எந்த பிரச்சனையும் இல்லை, you are perfectly alright அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தீர்வானது உங்களுக்கு தெரிய வரும். அப்படியாக நல்ல பலன் சாதகமாக இருக்குது. ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறரை எந்த விதத்திலும் நோகடிக்கக்கூடாது, புண்படுத்தக்கூடாது. பொதுவாகவே இந்த ரிஷபராசின்னு சொன்னால் நிறைய பேசுவீங்க. அப்படி பேசும்போது நீங்கள் இன்டென்ஷன் உங்களுக்கு எதுவுமே கிடையாது, பிறரை வந்து துன்புறுத்தணும், பிறரை வந்து காயப்படுத்தணும்னு சொல்லிட்டு. ஆனாலும் கூட அப்படி ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இன்றைய நாளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சாதகமான நாளாக இருக்கிறது. கடன் தேவைன்னா கிடைக்கும், கடன் வாங்கியிருந்தால் அடைக்க முடியும். கடன் சம்பந்தமாக ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறதுன்னு சொன்னால் அதை தீர்ப்பதற்கு உகந்த நாள். மிதுனம். மிதுன ராசி அன்பர்களே, இந்த நாள் அற்புதமான நாளாக உங்களுக்கு இருக்கின்றது. ராசியில் குரு சஞ்சரிக்கக்கூடிய காலம் இது. ஜென்மகுரு காலத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். அப்படி இருக்கும்போது சந்திரன் சாதகமாக இருந்தால் இந்த நாள் அனுகூலமாக இருக்கும். சந்திரன் இப்போ சாதகமாக இருக்கார். எப்படி? லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்றார். காலை 11:30 மணி அளவுக்கு அந்த கேதுவுடைய சாரத்தை பூர்த்தி செய்து கொண்டு அதன் பிறகு சுக்கிரன் சாரத்திற்கு அவர் செல்கின்றார். அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. இன்றைக்கு படிக்கக்கூடிய படிப்பு, வேலை, உங்களுடைய செயல் அனைத்தையும் நீங்கள் வந்து ரசித்து விரும்பி ஈடுபட்டு செய்வீங்க. ஒரு காரியத்தில் நம்ம லயித்து இருக்கும்போது நம்ம அதிகமான திறமையை வெளிப்படுத்த முடியும். நமக்கு தெரியாத விஷயங்கள் கூட அந்த நேரத்தில் தானாகவே நமக்கு எங்கிருந்தோ நமக்கு வந்து சேரும், கிரகிக்க முடியும். இந்த பிரபஞ்சம் வந்து நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும். ஆனால் ஒன்றத்தை பிடிக்காமல் நம்ம செய்யும்போது தெரிஞ்ச விஷயங்கள் கூட வெளியில் வராது, வெளிப்படுத்த முடியாது. அப்படி இன்றைய நாளில் ரசித்து லயித்து ஒரு காரியத்தை செய்வீங்க. அது உங்களுக்கு முழுமையான நற்பலனையும் நற்பெயரையும் கொண்டு வந்து கொடுக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் ஆதாயமான அனுகூலமான பலனை பெறுவீர்கள். வீட்டு கடன் வேணும்னு சொன்னால் இன்றைக்கு முயற்சிக்கலாம். வாகன கடன் வேணும்னு சொன்னால் முயற்சி செய்யலாம். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிள்ளைகள் சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அவருடைய எதிர்காலத்திற்காக நாம் நல்லது தான் சொல்கிறோன்னு சொன்னாலும் கூட அது அவர்களுக்கு எப்படி போய் சேர்கிறது என்பதை கொஞ்சம் பார்க்க வேண்டியது அவசியம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இன்றைக்கு சாதகமான நாள். நீங்கள் கேட்காமலேயே கோராமலேயே ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு வந்து சேரும். அலுவலகத்தில் பதவி உயர்வு சம்பந்தமான அம்சங்கள் கூட உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. கடகம். கடகராசி அன்பர்களே, இன்றைய நாளில் உத்தியோக ரீதியாக நற்பலனை நீங்கள் பெறப்போகிறீர்கள். இடமாற்றம் தேவை, டிரான்ஸ்ஃபர் வேணும்னு சொன்னால் இன்றைக்கு நீங்கள் முற்படலாம், முயற்சி செய்யலாம். ஒன்று, 12ஆம் இடத்துல குரு இருக்கார்.
ரெண்டாவது, இன்றைய சந்திரன் உங்கள் ராசிக்கு அதிபதி 10ஆம் பாவத்தில் இருக்கார். 9ஆம் பாவம் வலுத்து இருக்கின்றது. அப்போ தொலைதூரம் நீங்கள் பயணம் செய்து வேறொரு இடத்திற்கு போய் செட்டில் ஆகக்கூடிய அம்சம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் அதற்கான முயற்சியை செய்யலாம். டிரான்ஸ்ஃபர் கோரிக்கை வைப்பதற்கான அம்சம் இன்றைக்கு சாதகமாக இருக்கிறது. அப்புறம் தொலைதூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலத்திற்கு நீங்கள் போய் வரக்கூடிய யோகம் இருக்கிறது. நிறைய பேருக்கு காசிக்கு போயிட்டு வரணுன்ற எண்ணம் இருக்கும். ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால அது அமையாது. இன்றைய நாளில் இதற்கான முயற்சியை நீங்கள் செய்யலாம். அதாவது எதிர்காலத்தில் அடுத்த மாதத்துலேயோ பிறகோ நீங்கள் போகிறதுக்கு இன்றைக்கு அதற்குண்டான ஆரம்பத்தை முயற்சியை நீங்கள் செய்யலாம். இது பலன் தரும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு சுமூகமான நாளாக இருக்கிறது. இன்றைய நாளில் நற்செய்தி உங்களுக்கு சேரும். பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு கொஞ்சம் பொறுமையாக இருக்கும். எந்த ஒரு பலன் கிடைப்பதற்கும் கொஞ்சம் காத்திருக்க வேண்டியது அவசியம், அல்லது மறுமுறை முயற்சி செய்ய வேண்டியது அவசியம். ஆயில நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மிகச் சிறப்பாக பேசுவீங்க, சமயோசிதமாக நடந்து கொள்வீங்க, பாராட்டுகளை பெறப்போகிறீர்கள். சிம்மராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு உங்களுடைய தகுதியை, உங்களுடைய திறமையை, உங்களுடைய செல்வ நிலையை உயர்த்தி கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ராசிக்கு 10ஆம் பாவத்தில் சஞ்சரிக்கிறார். இது இந்த வைகாசி மாதம் மட்டும்தான் நடக்கும். ஓராண்டிற்கு ஒரு முறை மட்டும்தான் 10ஆம் இடத்துல சூரியன் சஞ்சரிப்பார், உங்களுடைய ராசிக்கு அதிபதி. அந்த காலம் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த சூரியனோடு புதன் சேர்ந்திருக்கார். அப்போ நீங்கள் வேலையில் முதலிடம் பிடிக்கிறதுக்கு, கல்வியில் முதலிடம் பிடிக்கிறதுக்கு, முன்னுக்கு வருவதற்கு, பிரபல்ய யோகம் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். நீங்கள் ஒரு கலைத்துறையில் இருக்கீங்கன்னு சொன்னால் இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமான மாதம். அதில் இந்த வாரம் ரொம்ப சாதகமாக இருக்குது. இன்றைக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கிறது. நல்ல தைரியமாக நீங்கள் முயற்சி பண்ணலாம். கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்றுக்கொள்ளலாம். அது வரும்போது சின்னதாக தெரிஞ்சாலும் கூட பூர்த்தி ஆகும்போது பெரிய இடத்துக்கு போய் நிறைவு வரும். அதனால் இந்த நாள் உங்களுக்கு அற்புதமான நாள். மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முற்பகல் 11:30 மணி வரைக்கும் கவனமாக இருக்கணும், நிதானமாக பொறுமையாக இருக்கணும். பூர நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பொன்னான பலாபலனை பெறப்போகிறீர்கள். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வெற்றி கனியை எட்டி பறிக்கப் போகிறீர்கள். இன்றைக்கு உங்களுடைய திறமையோடு பிறருடைய அனுகிரகமும் பிறருடைய ஆதரவும் உங்களுக்கு ஏற்படும். இறை அனுகிரகமும் துணையாக இருக்கிறது. கன்னி ராசி அன்பர்களே, இன்றைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறது. அதாவது சந்திரன் 8ஆம் பாவத்தில் சஞ்சரிக்கிறார். சந்திராஷ்டமம் இருக்கக்கூடிய 2.25 நாட்கள் ஏறக்குறைய இருக்கும். சந்திரன் அந்த 8ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய காலம். இந்த காலம் முழுக்க சந்திராஷ்டமத்தினுடைய பாதிப்பு உங்களுக்கு இருக்காது. இதில் நட்சத்திர ரீதியாக ஒரு நாள் இருக்கும். அதில் நட்சத்திரத்தின் பாத ரீதியாக அதிகபட்சம் 6 மணி நேரம்தான் சந்திராஷ்டமத்தினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் முழுக்க முழுக்க சந்திராஷ்டமம் சொல்லும்போது இன்றைய நாளில் நம்ம எந்த ஒரு பலனை எதிர்பார்க்கக்கூடாது, இன்றைக்கு வந்து எல்லா வேலையும் ஒத்தி வச்சிடணும் அப்படின்லாம் நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார், செவ்வாயோட வீட்டில் இருக்கார், செவ்வாய் நீச்சம் பெற்று இருக்கார். அதனால் செவ்வாய்ன்னு சொல்லும்போது அந்த ஒரு போர் வீரன் போன்று இருக்கக்கூடிய வேகம், அந்த ஒரு கோபம், உணர்ச்சி வசப்பட்டு செயல்படுவது, அதை மட்டும் தவிர்த்தா போதுமானது. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் சந்திராஷ்டமம் இருந்த போதும் கூட முற்பகல் 11:30 மணிக்கு பிறகு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் உங்களுடைய பணிகளை செய்து முடிக்க முடியும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் சந்திராஷ்டம தாக்கம் அதிகமாக இருக்கும். அஸ்த நட்சத்திரம் சொன்னாலே அது சந்திரனுடைய நட்சத்திரம் தான். அந்த நட்சத்திரத்திற்கு அதிபதி அவர் வந்து சந்திரன். அதே போல் ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார். அதனால் கட்டாயம் நீங்கள் வந்து பொறுமை நிதானத்தை கடைபிடிக்கணும், ஆகார நியமத்தை கடைபிடிக்கணும், சிவபெருமானை சிந்தித்து கொண்டிருந்தால் போதுமானது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் பிறரை பகைத்து கொள்ளக்கூடாது, கோபதாபத்திற்கு இடம் தரக்கூடாது. இன்றைய நாளில் முடிந்த அளவிற்கு நீங்கள் தனித்து இருந்தால் எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு ஏற்படுவதை தவிர்க்கலாம். இன்றைக்கு முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு துணையாக இருக்கும். துலா ராசி என்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அற்புதமான நாளாக இருக்கிறது. 7ஆம் பாவத்தில் சந்திரன் இருக்கின்றார். அப்படி 7ஆம் பாவத்தில் சந்திரன் இருக்கும்போது குடும்பத்தில் திருமணமானவர்களுக்கு கணவன் மனைவிக்கு நல்ல அந்யோன்யம் இருக்கும், நல்ல சந்தோஷமாக இருக்கலாம். எதனாலன்னு சொன்னால் 7ஆம் பாவத்தில் சந்திரன் வரும்போது முற்பகல் 11:30 மணிக்கு பிறகு சுக்கிரன் சாரத்தை பெறுகின்றார். கலத்திரகாரகன் சுக்கிரன் சாரத்தை சந்திரன் பெற்றிருக்கிறார், பெற்று ராசியை பார்க்கிறார். அந்த சுக்கிரன் உச்சபலத்தோடு இருக்கார், அவர் தான் ராசிக்கு அதிபதி. அதனால் இன்னைக்கு வீட்டில் சந்தோஷம் இருக்கும். பெண் பார்க்க இன்னைக்கு போகிறீங்கன்னு சொன்னால் கட்டாயம் பிடிக்கும், அது திருமணத்தில் தான் முடியும். இன்றைக்கு பொருத்தம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் பொருத்தம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்ல முடியும். இதெல்லாம் முடித்து திருமணத்திற்கான ஏற்பாடுகள் செய்கிறீங்க, எதிர்பார்க்கிற இடத்துலேயே மண்டபம் கிடைக்கும். அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு சுலபமாக இருக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் சாதக பலனை பெறுகிறீர்கள். இப்போ நம்ம பார்த்த திருமண விஷயத்திலேயே கூட திருமண ஏற்பாடெல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்சம் பணம் இருந்தால் நல்லா இருக்கும். யாரோ ஒருத்தர்கிட்ட கேட்கலாம்னு நினைக்கிறீங்க, தாராளமாக கேட்கலாம், பண உதவி உங்களுக்கு கிடைக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் இந்த திருமண விஷயத்திலேயே கூட சுய முடிவு எடுக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். சுய முடிவுன்னு சொல்லும்போது வாழ்க்கை துணையை நீங்களாகவே தேர்ந்தெடுக்கக்கூடிய விஷயம் இது ஒன்று. ரெண்டாவது, பெற்றோருக்கும் குடும்ப நபர்களுக்கும் அனைவருக்கும் பிடிச்சிருக்கு. நீங்கள் ஒரு பொண்ணுன்னு சொன்னால் அந்த பார்க்கக்கூடிய அந்த வரன் பையனை நீங்கள் வந்து உடனே வேண்டான்னு சொல்லக்கூடாது. இவ்வளோ பேருக்கு பிடிச்சிருக்கே, அப்போ எதனால் பிடிச்சிருக்குன்னு கொஞ்சம் நேரம் எடுத்து நீங்கள் அதை பரிசீலிக்கணும். இப்படியான விஷயங்களை இன்றைக்கு செய்வது நல்லது. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விசேஷமான பலாபலன் இன்றைய நாளில் ஏற்பட போகின்றது. இன்றைக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வீடு அமையும். வாடகைக்கு வீடு தேடுறீங்க அப்படின்னு சொன்னால் இன்றைய நாள் கட்டாயம் உங்களுக்கு நல்ல வீடு அமையும். அதுபோல் வாகன சம்பந்தமான விஷயங்களில் என்ன வாகனம் வாங்குறதுன்னு முடிவு பண்ண முடியல. சில பேர் வந்து காரா அல்லது பைக்கான்னு முடிவு பண்ணுவீங்க, அதில் என்னன்னு தெரியாது. சில பேருக்கு கார் வாங்கலாமா இல்லை பைக் வாங்கலாமா அப்படியே ஒரு குழப்பம் இருக்கும். அது இருந்தாலும் இன்றைக்கு தெளிவு கிடைக்கும், நல்ல வாகன யோகம் உங்களுக்கு கிடைக்கும். விருச்சிகம் விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான ஆதாய பலன் தரக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கின்றது. பாக்யாதிபதி சந்திரன் 6ஆம் இடத்தில் இருக்க சந்திர பலம் உங்களுக்கு முழுவதும் நிறைந்திருக்கின்றது. மேலும் ராசிநாதன் செவ்வாய் சந்திரனுக்கு பரிவர்த்தனை ஏற்படுகிறது. ஜீவனாதிபதி சூரியன் ராசியை பார்த்து கொண்டு இருக்கின்றார். 5ஆம் பாவத்தில் சுக்கிரன் உச்சபலம் பெற்றிருக்கார். இதெல்லாம் அனுகூலமான நாள். இந்த பலன் எல்லாமே உங்களுக்கு உங்களால் பிறருக்கு நல்லது நடக்கக்கூடிய யோகத்தை தருகின்றது. குறிப்பாக பிள்ளைகளுக்கு நல்லது பண்ணுவீங்க. உங்களுடைய சக்திக்கு மீறி பிள்ளைகளை படிக்க வைக்கிறது, அவர்களுடைய திருமண விஷயங்களுக்கு ஏற்பாடுகள் செய்வது, அவர்கள் வெளிநாடு செல்வதற்காக அனுமதி அளிக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. பெற்றோர் சம்பந்தமான ஆசைகளை பூர்த்தி செய்ய முடியும். இன்றைய நாள் வந்து இந்த மாத சிவராத்திரி நாள் நம்ம பார்த்தோம் இல்லையா, அதுபோல் இன்றைய காலை நேரத்தில் அஸ்வினி நட்சத்திரம் இருக்கிறது. கிழமை வந்து ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறது. அதனால் பெற்றோருக்கு வந்து இது போல் ஆன்மீக தல யாத்திரை போகணும்னு ஆசை, அதை வந்து நீங்கள் நிறைவேற்றி வைக்கக்கூடிய அம்சம் இன்றைய நாளில் சாதகமாக இருக்கிறது. விசாக நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு விசேஷமான பலாபலன் இன்றைய நாளில் ஏற்படவிருக்கின்றது. பிறரை சந்தோஷப்படுத்தி அதை பார்த்து ஆனந்தம் பெறுவீர்கள். மகிழ்ச்சியிலே மிகப்பெரிய மகிழ்ச்சி எது என்று கேட்டால் பிறரை சந்தோஷப்படுத்தி மகிழ்ச்சிக்கு உள்ளாக்கி அதை நம்ம பார்க்கிறது தான். அந்த விஷயம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் நிதான போக்கை கடைபிடிக்கணும். அறிவுபூர்வமான விஷயங்களை மட்டும்தான் நீங்கள் செய்யணும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சாதகமான பலன் தரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. குறிப்பாக இன்றைக்கு பொருளாதார உயர்வு உங்களுக்கு உண்டாகும். தனுர் ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து கற்றுக்கொள்ளக்கூடிய நாளாக இருக்கிறது. 5ஆம் பாவத்தில் சந்திரன் இருக்கார். அப்படி இருக்கும்போது அது வந்து அறிவாற்றல் சம்பந்தமான ஒரு இடம். அதாவது தனித்திறமை உங்களுக்குள்ளே ஏதோ ஒன்று இருக்கும். இவ்வளோ நாள் உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், இப்போது தேடி தெரிந்து கொள்ள முடியும். பெரும்பாலும் நம்ம தேடுறது எல்லாமே வெளியில தான். இப்போ படிக்கணும்னு சொன்னால் என்னென்னலாம் இருக்குது, எதெல்லாம் படித்தா என்னெல்லாம் ஆகலாம், எதிர்காலம் எப்படி இருக்கும், இதெல்லாம் நம்ம பார்ப்போம். நமக்கு எது சுலபமாக வருது, நமக்கு எந்த சப்ஜெக்ட் எந்த துறை வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு, எது நமக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, அப்படியாக முதல்ல சிந்திக்கணும். அதை தெரிந்து கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. அதுபோல் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு சொன்னால் எந்த பிஸ்னஸில் அதிக லாபம் இருக்கிறது, இது ரெண்டாவது தான். முதல்ல நமக்கு எது வரும் அப்படின்றத பார்க்கணும். இன்றைக்கு அதை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் முற்பகல் 11:30 மணிக்கு பிறகு மிகச்சிறந்த பலாபலனை அடையலாம். அது வரைக்கும் திட்டமிடல் செய்யலாம். ஏற்பாடுகளுக்கான அந்த ஆயத்த பணிகளை நீங்கள் செய்யலாம், ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸ்டார்ட் பண்ணுறது 11:30 மணிக்கு மேலே முக்கியமான செயல்கள் அப்படின்னு சொல்லும்போது வழக்கமான பணிகளை நீங்கள் செய்து கொண்டு இருக்கலாம். பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு மிக விசேஷமான பலன் இன்றைய நாளில் இருக்கிறது. பெரியவர்கள் உங்களுக்கு துணையாக இருப்பார்கள். நீங்கள் சொல்வதை செய்வதை பிறர் ஏற்றுக்கொள்வார்கள். இதற்கு முன்னாடி யார் வந்து நீங்கள் சொன்னதை கேட்கலையோ, எவர் ஒருவர் உங்களுடைய ஒரு ப்ராஜெக்டை வந்து வேண்டான்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணாரோ அவரே இப்போ அதற்கு அனுமதி அளிப்பார்.
உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் முழுக்கவே அற்புதமான பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் நீங்கள் வந்துட்டு அரசாங்க ரீதியாக அனுகூலம் தேவைன்னா கூட முயற்சி செய்யலாம். ஏன்னா அதான் ரொம்ப ஈஸியாக கிடைக்காது. அதுக்காக காத்திருக்கணும், ஒரு டைம் இருக்கணும், அது ரூல் படி தான் நடந்து கொண்டு இருக்கும். அந்த விஷயமே இன்றைக்கு உங்களுக்கு சுலபமாக இருக்கும். மகரம். மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாளில் நீங்கள் சாதகமான பலனை அடைய முடியும். கலத்திர ஸ்தானாதிபதி சுகஸ்தானத்தில் இருக்க, வாழ்க்கை துணையை பிரிந்து வெளியூரில் வெளிநாட்டில் வசிக்கிறீர்கள் அப்படி சொன்னால் குடும்பத்தோடு சேர்ந்து இருக்கிறதுக்கு நீங்கள் உங்கள் குடும்பம் இருக்கக்கூடிய இடத்திற்கே வர முடியும். இங்கே ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாமா, சம்பாரித்து வச்ச அந்த காசை கொண்டு அப்படின்றத சிந்திக்கலாம். அப்படி முடியாதவர்கள் இங்கே ஏதோ ஒரு வேலையை தேடிக்கொள்ளலாமா, இப்படிப்பட்ட விஷயங்களை இன்றைய நாளை நீங்கள் சிந்திக்க முடியும். குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்கக்கூடியவர்கள், குறிப்பாக திருமணமாகி கணவன் மனைவி வெவ்வேறு இடத்துல இருந்தால் இப்போது ஒன்று சேருவதற்கான அம்சம் சாதகமாக இருக்கிறது. அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். அடுத்ததாக இருப்பதையும் கூட அனுபவிக்க முடியாத நிலை சில பேருக்கு இருக்கும். நல்ல வீடு இருக்கும், ஆனால் அந்த வீடை கட்டி முடித்த பிறகு டிரான்ஸ்ஃபர் வந்துட்டு இருக்கும், வெளியூரில் போய் ஒரு வாடகை வீட்டில் இருப்பீங்க. அப்போ உங்கள் சொத்து இருக்க அனுபவிக்க முடியல. அப்படி வேறு எந்த விஷயம் இருந்தாலும் கூட உங்களுக்கு கிடைத்ததை, உங்களுடைய கொடுப்பினையை அனுபவிக்கக்கூடிய அம்சம் இன்றைய நாளில் சாதகமாக இருக்கிறது. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தமமான பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும், சுமூகமாக இருக்கும், மனநலம் நன்றாக இருக்கும், தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதாவது ஒரு கருத்தை கேட்டு பிறகு முடிவு பண்ணணும். ஏதாவது புதுசாக ஒன்று செய்ய போகிறாங்கன்னு சொன்னால் சில சமயத்தில் அரசாங்கமே கூட கருத்து கேட்கும், அதுக்குன்னு ஒரு குழுவை நியமிக்கும், இதை செய்யலாமான்னு சொல்லி. அப்படி இருக்கும்போது நம்ம ஒரு தனி நபர்னு சொன்னால் நமக்கு பெரியவர்கள் இருக்காங்க, நண்பர்கள், வேண்டியவர்கள் இருக்காங்க. அவர்களிடத்தில் ஒன்றை கேட்டு செய்வது தவறு கிடையாது. இன்றைக்கு அப்படிப்பட்ட விஷயத்தை நீங்கள் கடைபிடிக்கலாம். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு அற்புதமான பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் நீங்கள் கடன் கொடுத்து ரொம்ப நாளாக திரும்ப கிடைக்கலன்னு சொன்னால் அதற்கான முயற்சியை மேற்கொள்ளலாம். கும்பராசி அன்பர்களே, இன்றைக்கு சகோதர ரீதியான பிரச்சனைகள் சரியாகும், காரிய தடை விலகும். நீங்கள் நல்ல விஷயத்தை தான் செய்கிறீங்க, நல்ல நோக்கத்திற்காக தான் ஆரம்பிச்சிருக்கீங்க, அதுக்காக பாடுபடுறீங்க, இருந்தாலும் பலன் கிடைக்கல. அப்படி இருக்கும்போது ஒரு விரக்தி உண்டாகும். நல்லதுக்கே காலம் இல்லை அப்படின்னு நம்ம பேசுவோம். அப்படிப்பட்டவர்களுக்கு இன்றைக்கு பலன் கிடைக்கும். பெரியவங்க சொல்லி நம்ம கேட்டிருப்போம் நல்லதுக்கு காலம் இல்லைன்னு சொல்லிட்டு, ஆனால் அதுக்கு அர்த்தத்தை தவறாக புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நல்லவர்களுக்கு இந்த காலம் கலியுகத்தில் காலமே இல்லை, கெட்டவர்கள் தான் வல்லவர்கள் தான் பலன் அடைகிறாங்க. அப்படி கிடையாது. நல்லது செய்வதற்கு கால நேரமே கிடையாது. நல்லது செய்யணும்னு நினச்சிங்கன்னா எப்போனாலும் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்லதுக்கு காலம் இல்லைன்னு சொல்லிட்டு. அப்படியாக இன்றைய நாளில் நீங்கள் இந்த நாள் முழுக்க எப்போது எந்த பணியை செய்தாலும் கூட வெற்றியை பெறப்போகிறீர்கள். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் அனுகூலமான பலனை பெறுவீர்கள். இன்றைய நாளில் தேவையில்லாத பழி பாவத்திற்கு ஆட்பட்டவர்கள் அதிலிருந்து மீண்டு வரலாம். நீங்கள் ஒரு பிரச்சனை நடந்த இடத்துல இருந்தீங்க, அதற்காகவே இப்போ உங்களுக்கு கஷ்டங்கள் இருந்து கொண்டே இருக்கிறது. உங்களை பிறர் தவறாக நினைக்கிறார்கள், தண்டனைக்கு உள்ளாக்க முற்படுகிறார்கள் என்று சொன்னால் நீங்கள் தவறு செய்யலைன்றது இன்றைக்கு நிரூபிக்கப்படும்.
சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் கல்விக்கு முக்கியத்துவம் தரணும். படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போகிறீங்களா, நீங்களும் கூட துறை சார்ந்த அறிவை வளர்த்து கொள்ளணும். வியாபாரம் பண்ணுறீங்களா, நீங்களும் கூட இப்போ இருக்கக்கூடிய அப்டேட்டுக்கு வரணும். அப்படியாக கற்றுக்கொள்வதற்கு உகந்த நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூலமான நாள். இந்த நாளை நீங்கள் வந்துட்டு சுகவாசியாக இருப்பீங்க. உழைப்பு வேலை வந்து குறைவாக இருக்கும், பலன் அதிகமாக கிடைக்கும். மீனராசி அன்பர்களே, இன்றைய நாளில் நீங்கள் வந்து குடும்பத்திற்காக, குழந்தைகளுக்காக, நல்ல நோக்கத்திற்காக உழைக்கப் போகிறீர்கள். இன்றைக்கு உங்களுடைய சுய தேவைகளையோ உங்களுடைய சுய நலத்தை பற்றியோ நீங்கள் ஏதும் எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதற்கான ஒரு அம்சம் இன்றைக்கு இல்லை. அதனால் குடும்பத்திற்கு என்ன பண்ணலாம், பிள்ளைகளுக்கு என்ன பண்ணலாம், சமூகத்திற்கு என்ன பண்ணலாம், இப்படியாக சிந்திக்கக்கூடிய அம்சம் சாதகமாக இருக்கிறது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் அனுகூலமான நாள். உங்களுடைய நல்ல நோக்கத்தை பிறர் புரிந்து கொள்வார்கள். நல்லவர்கள் உங்களை நெருங்கி வருவார்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் எந்த ஒரு விஷயத்தையுமே பக்குவமாக அணுக வேண்டியது அவசியமான ஒன்றாக இருக்கிறது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சாதக பலன் இருக்கிறது. பேச்சாற்றல், பண வரவு ரெண்டும் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். இதுவரை இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷம். நாளைக்கு வந்து ரெண்டு விசேஷங்கள் இருக்கிறது. ஒன்றைக்கு வந்து சர்வ அமாவாசை, மற்றொன்று வந்து கிருத்திகை விரதம். அமாவாசை அப்படின்னு சொல்லும்போது இது பித்திருக்களுக்கான வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கின்றது. முன்னோர் வழிபாடு, குறிப்பாக தந்தை இல்லாதவர்கள் கட்டாயம் நாளைய நாளில் அந்த அமாவாசைக்கான உங்களுடைய குல வழக்கத்தின்படி என்ன உங்களுடைய கடமைகளோ அதை செய்ய வேண்டியது மிக அவசியமான ஒன்று. அடுத்ததாக நாளைக்கு கிருத்திகை விரதம். இது எல்லோருக்குமானது. கிருத்திகை விரதம்னு சொல்லும்போது அதில் முருகப்பெருமானுக்காக நம்ம வழிபாடு செய்கிறோம். அவருக்கு விசேஷமான அபிஷேக ஆராதனைகள்லாம் நம்ம வந்து செய்கிறோம். இன்றைய நாள் வந்து அந்த கிருத்திகை விரதம்ன்றது முருகப்பெருமானுக்கு. இதில் இன்னமும் கூட சில சிறப்புகள்லாம் இருக்குது. இந்த கிருத்திகை வேறு என்ன கடவுளுடைய அனுகிரகத்தெல்லாம் நமக்கு கொண்டு வந்து சேர்க்கிறது அப்படின்றது அதை நாளைய நாளில் நாம் தெரிந்து கொள்வோம். இந்த அமாவாசை, கிருத்திகை இந்த விரதங்களுக்கு வழிபாட்டிற்கு தயார்படுத்திக் கொள்வோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.